அழகர் கோவில் கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடி பெருந்திருவிழா ஆர்.எம். ராசமாணிக்க மண்டகபடிதாரர் மூன்றாம் திருநாள் ஹனுமந்த வாகனத்தில் பவனி வந்தார் கள்ளழகர். உலக பிரசித்தி பெற்ற அழகர் கோவிலில் ஸ்ரீ கல்யாண சுந்தரவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு திரு ஆர்.எம். ராசமாணிக்கம் மண்டகபடிதாரர் மூன்றாம் திருநாள் கள்ளழகர் அனுமந்த வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இவ்விழா கடந்த 1ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் மூன்றாம் திருநாளில் உற்சவர் கள்ளழகர் சர்வ அலங்காரத்தில் ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று திவ்ய பிரபந்த கோஷ்டி, வேத பாராயணம் நடைபெற்ற பின்னர் துளசியால் அர்ச்சனை செய்து கற்பூர ஹாரத்தி காண்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்த ஷடாரி பிரசாதமும் வழங்கப்பட்டன. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் கள்ளழக பெருமாளை தோளில் சுமந்து பிராகாரம் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஹனுமந்த வாகனத்தில் பவனி வந்த கள்ளழக பெருமாளை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர்.